Hello friends, welcome back to our channel tailor stitch media. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்ன அப்படின்னா, நான் வந்து நம்ம ஆலங்குளம் பரணி சில்கில் வந்து வாங்கியிருந்தேன் சில சாரீஸ், ஒரு ஏழு எட்டு சாரீஸ் போல் வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து எல்லாமே வந்து என்னென்னா ரன்னிங் மெட்டீரியல் வாங்குறதுக்கு பதிலாக சாரீஸ் தானே வாங்கி கன்வெர்ட் பண்ணுறோம். அதுதான் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்குது. நான் கடைக்கு போனது பார்த்தீங்கன்னா வேறு ட்ரெஸ் வாங்குறதுக்கு, அது வாங்கியாச்சு. எந்த கடைக்கு போனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏதாவது ச சாரீ வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குமா சாரீ கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. ஸோ அப்படி நான் அந்த ஷாப்பில் அங்கே ஸ்டாஃப்கிட்ட கேட்ட பொழுது அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இருபது சாரீலேருந்து ஒரு முப்பது சாரீ வரைக்குமே அவங்க எடுத்து போட்டாங்க. பட் அதில் வந்து எனக்கு இந்த சாரீஸ்லாம் வந்து ஓகே, நம்ம கன்வெர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒரு சிலது வந்து ரேட் வந்து ரொம்ப சீப்பாக தெரிஞ்சுது. இப்போ ஒரு அஞ்சு சாரீ வருது அப்படின்னா அஞ்சு சாரியில் ஒரு கலர் மட்டும் மூவ் ஆகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சாரீஸும் இருந்துச்சு. அதையும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஒரு சிலது நம்ம சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா கிளாத் வந்து நல்லா இருந்துச்சு. இன்னும் ஒரு சிலது வந்து சுடிதாராக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலது இருந்துச்சு. ஸோ அந்த இது எப்படி இருக்குது, நான் வாங்கியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணும் இல்லையா, இது இது வந்து இந்த ட்ரெஸ் பண்ணலாம், இது வந்து இந்த ட்ரெஸ் பண்ணலாம். எல்லாத்தையுமே ரேட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதை விட பெரிய பெரிய ஜவுளி கடைகளில் போயிட்டு இந்த மாதிரி அவங்க ஸ்டாக் கிளியர் பண்ண வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து விசாரித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த மேன்குள்ளே போட்டுருக்கிறது, இதுவுமே பார்த்தீங்கன்னா சாரீ கன்வெர்ட்டு தான். நான் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிருந்தேன்ல, பஃப் ஸ்லீவ் வச்சு, அதே தான் சேம் மெட்டீரியல். இது வந்து பாப்பாக்காண்டி ஸ்டிச் பண்ணது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது வந்து எனக்கு கூட ஒரு சாரீ ஸ்டிச் பண்ணதுக்கு போக மீதி கொஞ்சமாக துணி இருந்துச்சு. அதில் ஏதாவது குட்டியாக ஒரு ஒரு மூணு வயசு பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இது பாப்பாவுக்கு பாருங்க, இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் பீட் வரும் இல்லையா, அது மட்டும்தான் மிச்சம். மீதி எல்லாமே வந்து இதுக்கே நான் யூஸ் பண்ணிட்டேன். நம்ம பொதுவாகவே என்ன நினைப்போம், சின்ன பிள்ளைங்களுக்கு கம்மியாக தான் துணி தேவைப்படும்னு நினைப்போம். ஆனால் இந்த ஃப்ரில் ஃப்ராக்கை பொறுத்த அளவில் பாருங்க, ஏன்னா த்ரீ லேயர் கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து டூ லேயர் தான் கொடுத்துருந்தேன், பாப்பாவுக்கு வந்து த்ரீ லேயர் கொடுத்துருந்தேன். நான் காட்டுறேன், ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன். இந்த ட்ரெஸ் தான் நல்லா ஹெவியான ஒரு லுக் இருக்கும். நம்ம ஏதாவது பாப்பா வந்து இது ஒரு டான்ஸ்க்காக போட்டிருந்தா நல்லா லுக்காக இருந்துச்சு. இது மூணு லேயர் கொடுத்துருந்தேன். இங்கே வரைக்கும் ஒரு லேயர், செகண்ட் லேயர், மூணாவது லேயருக்கு வந்து லென்த்து பத்தலை, அதனால வந்து லென்த் வந்து ஷார்ட்டாக தான் வச்சுருந்தேன், இவ்வளோ தான் வச்சுருந்தேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து ரவுண்ட் நெக்கு தான். இங்கே வந்து பஃப் ஸ்லீவ், பஃப் ஸ்லீவ் வந்து இங்கே எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருந்தேன், அவ்வளோதான். அப்புறமா இங்கே ஃப்ரண்ட்டில் மட்டும் பீட்ஸ் அங்கங்கே வச்சுருக்கேன். பெரிய பீட்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல, என்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இல்லைன்றதுனால நான் சின்ன பீட்ஸ் மட்டும் வச்சு கொடுத்துருக்கேன். பேக்கில் பாருங்க ஜிப் அட்டாச் பண்ணியிருந்தேன், ரோப்பு வச்சுருந்தேன். இது வந்து இந்த மேனிக்யூனுக்கு வந்து பத்தலை, அதனால் அதாவது சைஸ் என்னதுன்றதுனால ஜிப் வந்து போட முடியல. ஓகே அப்படின்றதுக்காக அப்படியே பாதியிலே விட்டுட்டேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் தான் வந்து அந்த வியூ கிடைக்கும், பேக்கில் கிடைக்காது, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். அப்புறமா இங்கே வந்து ரோப் வச்சுருந்தேன், இங்கே வந்து ரோப் வச்சுருக்கிறேன்.
அவ்வளோதான் இந்த ட்ரெஸ்ஸோட ஃபைனல் லுக் இதுதான். எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம இந்த சாரீ எவ்வளோ சொல்லியிருந்தேன், இது வந்து மார்பிள் சிஃபான் சாரீ. இந்த சாரீ வந்து இரநூத்தி முப்பது ரூபா தான் சொல்லியிருந்தேன். இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒரு சாரீ வாங்கி கிட்டத்தட்ட இந்த மாதிரி நம்ம கடைகளில் ரெடிமேடாக வாங்குறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும்? கண்டிப்பாக வந்து ஒரு அந்த மெட்டீரியலை இந்த பேட்டர்னை சொல்கிறேன், அதாவது இந்த லுக் வந்து இந்த கிளாத் வந்து ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி இருந்தாலும் இதே கட்டிங் போட்டு அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு குறைஞ்சது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்குமாவது எடுக்கும். ஆனால் அதை வந்து நம்ம எப்போவாவது தான் யூஸ் பண்ண முடியும். இதே மாதிரி ரஃப்யூஸ்க்கு போட முடியாது. ரீசன் என்னன்னா நான் வந்து உள்ளே வந்து can can கேன்லாம் வந்து ஆட் பண்ணலை. இப்போ can can வந்து ஆட் பண்ணாததுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் can can எதுவுமே வந்து ஆட் பண்ணலை, அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம், சட்டுன்னு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். மெயினாக காட்டன் லைனிங் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ ரெடிமேட் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னா பாலிஸ்டர் லைனிங் தான் இருக்கும், உள்ள அவ்வளோ குத்து எப்படா கழட்டுவோன்னு இருக்கும். இது அப்படி இல்லை, நம்மளோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சைஸுக்கு சூப்பராக வந்து செட் ஆகும். நல்லா கம்ஃபர்டபுளாக ஒன் டே ஃபுல்லாக போட்டாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃப்ராக் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளே நம்ம கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணும்பொழுது நமக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுள் ஃபீலும் இருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து சாரீஸ் எடுத்து கன்வெர்ட் பண்ணுறது. ஸோ கீழே வந்து லேயர் பாருங்கள் எவ்வளோ வால்யூம் இருக்குன்னு, ரெண்டு பேர் பிடிக்கலாம் அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ளோரலாக இருக்குது. ஓகே, இப்போ இதுதான் நான் ஸ்டிச் பண்ணேன். அந்த நான் இப்போ எடுத்துருக்கேன் இல்லையா, அது வந்து எப்படி எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்லாம் எனக்கு தெரியலை. நான் அது ஃபியூச்சரில் ஸ்டிச் பண்ணும்பொழுது நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ அந்த வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. Okay, thank you. இப்போ ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு சாரியாக காட்டுறேன். அவங்க காட்டினதில் எனக்கு ஓகேவாக இருந்த ஒரு சில சாரீஸ் மட்டும் எடுத்திருந்தேன். ஒரு சில சாரீ ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தேன். ஒரு சில சாரீ வந்து கொஞ்சம் சுமாராக பிடிச்சாலும் அதோட ரேட் வந்து க ரொம்ப லோவாக இருந்தது. அதனால் நான் அதை வாங்கியிருந்தேன். இப்போ ஒவ்வொரு சாரியாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி சாரீஸ்லாம் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா நான் பெரிய கடைகள் பக்கம் போகிறதே இல்லை. மேக்ஸிமம் பெரிய கடைகள் எப்போதுமே ட்ரெஸ் வாங்கினா போகவே மாட்டேன். ஓரளவு மீடியமாக இருக்கக்கூடிய கடைகளுக்கு தான் போவேன். அதுவும் இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுக்கணும்னா நம்ம ஊர்லேயே ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு போனோம்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நிறையா சாரீஸ் இருக்கும், கலெக்ஷனும் நல்லா வச்சுருப்பாங்க. நமக்கு ரொம்ப வள வள வளலாம் இருக்காது. ஸோ அதுக்காக தான் சின்ன கடைகளுக்கு தான் மேக்ஸிமம் போவேன். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் ஸோ ஃபஸ்ட்டு சாரீ இதுதாங்க. நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், இந்த லெவலுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் இதை த்ரீ ஒன் ஃபோர்த்தாவோ இல்லை எல்போ ஸ்லீவாவோ நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இது ஸ்லீவோட லென்த்து பத்தாது, ஷார்ட் ஸ்லீவாக தான் வரும். ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன்றது இப்போ நான் பிளான் பண்ணலை. இந்த சாண்டில் கலர், அதாவது சாண்டில் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுது, பட் இது கோல்டன் கலர். ஆக்சுவலாக கோல்டன் கலருக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸே நம்ம தனியாக வாங்குறோன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம ஏரியாவில் சேல் பண்ணுறாங்க. ஸோ இதோட ரேட் பார்க்கலாமா? ஒன் நைன்ட்டி ஃபைவ், அதாவது கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த சாரீ ஒர்த்தா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த சாரியை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஸ்க்ரீனாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன். ரெண்டு செல்ஃபுக்கு வந்து ஸ்க்ரீன் தேவைப்படுச்சு, மூணு செல்ஃபுக்கு தேவைப்படுச்சு. அதில் ரெண்டு செல்ஃபுக்கு வந்து இந்த சாரியை வந்து நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனோட மேக்ஸி ஸ்டிச் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அதுக்கு ஸ்க்ரீன் தச்சு போ போட வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த சாரீ தான் செட் ஆச்சு. ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடியது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியலை, அதனால் இந்த சாரீ போட்டேன். அடுத்ததாக இந்த சாரீ வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ நான் வாங்கியிருந்தேன். இது ஆக்சுவலாக கொஞ்சம் ரேட் வந்து ரொம்ப கம்மியாலாம் இல்லை. ஆனால் வந்து இது இந்த சாரியோட கிளாத் பார்த்திங்கன்னா சாட்டின் மெட்டீரியல். சாட்டின் மெட்டீரியல் இந்த ரேஞ்சில் கொடுக்குறது அஃபோர்டபுள் தான். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு ரெட் கலர் புட்டாஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா அங்கங்கே, அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நேரில் பார்க்க இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ளவுஸ் வந்து ஆக்சுவலாக பிங்க் கலரில் கொடுத்துருந்தாங்க. இந்த புட்டாஸ்க்கும் அந்த பிங்க் கலருக்கும் மேட்சிங்கே இல்லை. பட் இருந்தாலும் அந்த ப்ளவுஸை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் நான் வந்து இதை வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த ப்ளவுஸு. கிளாத் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, அது ஒரு கா ஒரு ஒஸ்ட்டான ஒரு காட்டன் மெட்டீரியல், அதனால் நம்ம அதை யூஸ் பண்ணுறதில்ல. பட் ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டது நல்லா ஒர்த்து தான். நல்லா நம்ம ஹெவியான ஒரு லெஹங்காலாம் ஸ்டிச் பண்ணுறோன்னா லுக்கு நல்லாயிருக்கும் ரொம்பவே. நான் அடுத்ததாக இந்த சாரீ ஆக்சுவலாக இதை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனாக கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஆனால் இதை வந்து என்னாச்சுன்னா நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சுது. செல்ஃபுக்கு ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா இந்த பக்கம் உள்ளது அந்த பக்கம் அப்படியே தெரிஞ்சுது. இதுக்கு நம்ம லைனிங் ஏதாவது அட்டாச் பண்ணாதான் அந்த பக்கம் உள்ளது தெரியாமல் இருந்துச்சு. இந்த சாரீ அளவுக்கு மறுபடியும் ஒரு சிக்ஸ் டு எயிட் மீட்டர்ஸ் அளவுக்கு லைனிங் வாங்கினாதான், வாங்கி அதை அட்டாச் பண்ணாதான் இந்த சாரியை வந்து நம்ம ஸ்க்ரீனாக வந்து யூஸ் பண்ண முடிஞ்சுது. அதனால் அந்த முயற்சியை நான் கைவிட்டுட்டு தான் அது ஒரு ப பெரிய பட்ஜெட்டாக வரும். இந்த சாரியோட ரேட்டு ப்ளஸ் லைனிங்கோட ரேட்டு எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடுன்றதுனால தான் நான் அந்த சாண்டில் கலர் சாரியை வந்து அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன். அது டூ ஹண்ட்ரடில் வந்து ரெண்டு செல்ஃபுக்கு வந்து ஸ்க்ரீன் முடிஞ்சு போச்சா. கடைகளில் ஒரு ஸ்க்ரீனுக்கு வந்து நம்ம தே தேடினாலுமே முந்நூறுரூவா கிட்ட வந்துடுது. அதனால தான் நான் வந்து அதை வந்து வாங்காமல் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அடுத்தது இந்த சாரீ, இது வந்து கொஞ்சம் சுமாராக பிடிச்ச சாரீ தான். ஆனால் ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இதை வந்து நான் என்னவா கன்வெர்ட் பண்ணலாம் நான் இன்னும் யோசிக்கலை. ஆனால் இந்த மாதிரி பேனல் கட்டிங் வச்சு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட்டிங் பண்ணி போட்டாலுமே இது நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் தான் இருக்கும். நம்ம எப்போதுமே காட்டன் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றது இல்லை. இந்த மாதிரி பண்ணோன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறதுக்கு இன்னும் நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும். ஸோ டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ ஒர்த்தான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பல வருஷம் வச்சு போட்டாலும் ஃபேடே ஆகாது. அடுத்ததாக இந்த சாரீ, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்ல கலர். இதுவும் அந்த சாட்டின் கிளாத் மாதிரி தான் இருக்கும்.
இந்த பார்டர்லாம் பாருங்கள், இந்த பிங்க் அண்ட் எல்லோவில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அப்புறமா புட்டாஸ் வந்து அங்கங்கே இந்த இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் கொடுத்துருந்தாங்க. அந்த பிங்க் கலருக்கு ஏற்ற மாதிரி பார்டரில் இந்த மாதிரி பைப்பிங் பிங்க் கலர் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட முந்நூறுரூவாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தான்றது சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நார்மலாக எடுக்க போகிறோன்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூவாலேருந்து இரநூறுபா சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து பாதிக்கு பாதி ரேட்டு வந்து வாங்கியிருக்கிறோம். பட் கிளாத் வந்து நான் தான் நம்ம வந்து சாட்டின் கிளாத் டைப்பு தான். அதனால் ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லா லுக்காக இருக்கும். இந்த கலரு சாரியாக உடுத்தினாலுமே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த சாரீ. இந்த சாரீ மெயினாக எதுக்காக வாங்கினேன்னா, நல்லா ஃபுல் ஹேண்ட் இந்த அளவுக்கு வச்சு ஸ்டிச் பண் பண்ணுறோம் அப்படின்னா, கீழே வந்து ஃபுல் சர்க்கிள் போட்டு பண்ணுறோம் அப்படின்னா, உண்மையிலே சொல்கிறேன், இந்த இந்த ட்ரெஸ் வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நானூற்றி பத்து ரூபா. இது வந்து நான் ஆஃபர் ப்ரைஸ்லலாம் வாங்கலை, நார்மல் செக்ஷனில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கலருக்காக நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு ஜார்ஜெட் சாரீ தான். இது வந்து ஆரஞ்சு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஆரஞ்சு கிடையாது, இது ஒரு மாதிரி கலர். என்ன கலர்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. இதோட ஃபுல் பாடி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லீஃபு, அப்புறமா கோல்டு கலரு, அந்த ஆரஞ்சு கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதை ஸ்டிச் பண்ணோம்னா வேறு லெவலாக இருக்கும். இந்த சாரீ வந்து ஆஃபரில் வாங்கலை, சும்மா எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு வாங்கினேன். அடுத்ததாக இந்த சாரீ. இந்த சாரீ வந்து டூ ஃபிஃப்டி ஃபைவ் நினைக்கிறேன். ஆமாம், டூ ஃபிஃப்டி ஃபைவ். அண்ட் எஜ்ஜில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட வேறு சாரீக்கு வச்சுக்கலாம், ஏன்னா இந்த சாரீக்கு அது தேவை கிடையாது. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் பேட்டர்ன், வேறு எதுவுமே இல்லை. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கோல்டு கலர் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட ஒரு மைனஸ் என்னென்னா நல்லா சாயம் போகும். பட் என்னென்னா இது வந்து ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் போட்டிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். ஆனால் என்ன, நூல் நல்லா பிரியும். நம்ம ஒரு ரெண்டு டைம் யூஸ் ஆனாலே அது பழைய ட்ரெஸ் லுக்குக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரியான ட்ரெஸ்லாம் ரொம்ப ரேராக தான் நம்ம வாஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்வெட் பேட் யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஹெவியாலாம் போட மாட்டோம். ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் மட்டும் தானே போடுவோம். ஏதாவது ஃபங்க்ஷன்னா, சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னா ஏதாவது ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் போடுறோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து கழட்டி வச்சுட்டு ஒரு ஃபைவ் டைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அது சாயம் போகும். அடுத்ததாக இந்த சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். இது வந்து முந்தானை. இந்த முந்தானையை வந்து நம்ம ரெண்டு ஸ்லீவ்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன் ஃபோர் ஸ்லீவ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாடி பார்ட் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பிங்க் கலர் புட்டாஸ் தான் கொடுத்துருந்தாங்க. நான் வாங்கினதுலேயே வந்து இந்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை நம்ம சாரியாக வியர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். சாரி, இது வந்து ஆமாம் த்ரீ நைன்ட்டி ஃபைவ், அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் அளவுக்கு தான் வருது.
இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதெல்லாம் நல்ல ஒரு ஹெவியான லெஹங்காவாக கன்வெர்ட் பண்ணுறோன்னா செம்ம ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கிடைக்கவும் செய்யாது. ஸோ அதுக்காக இது வாங்கியிருந்தேன். ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கு, கிளாத்துமே நல்ல கிளாத்து, அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஃபேட் ஆகாது. ஸோ அவ்வளோதான். இந்த டைம் வந்து நான் வாங்கின சாரீஸ் இதெல்லாம் தான். நீங்கள் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய ஏரியாவில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்க நார்மல் ரேட் மாதிரி தான் தெரியும். பட் எங்கள் ஏரியாவுக்கு இது வந்து ரேட் வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.